இந்த மாதிரி வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் இல்ல, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் புகை வந்திருந்தா எப்படி இங்க இருக்கிற குடியிருப்புல இருக்கிற மக்கள் வந்து எப்படி இது பண்றது, பொழைக்கிறது? சாவதான் ஆகணும். புற்றுநோய் வந்து கேன்சர் எல்லாம் வந்து இந்த புகையை சுவாசிச்சா இந்த இந்த வந்து குப்பையில என்னென்ன இருக்குது, ஊர்ல இருக்கிற அத்தனைங்குது, நாப்கின்ல இருந்து எல்லாமே, டைப்பரு, நாப்கின்னு, மெடிக்கல் இது, முடி வெட்டுறது, இத்தனை இங்குது. இது எரிஞ்சு இதை சுவாசிச்சா என்ன ஆவறது சொல்லுங்க பார்க்கலாம். நானும் பல தடவை வந்து கம்ப்ளைண்ட் போட்டேன், மீடியாவில் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நான் வேற இதுதான் எதனா இது பண்ணணும். எல்லாம் ஆளுங்கெல்லாம் சேர்த்து பெரிய போராட்டமாக தான் பண்ணோம் கலெக்டரேட் முன்னாடி. இப்படி இது என்ன சுடுகாடா இது, இப்படி புகஞ்சினே இருக்கிறதுக்கு சொல்லு பார்க்கலாம். எத்தனை கம்ப்ளைண்ட் போட்டு அந்த இது உரக்குழி வெட்டினாங்க, அதையும் வந்து இடிஞ்சு ஓடுற மாதிரி கட்டிட்டு இது பண்ணிட்டாங்க. ஒரு குழி எடுத்தா ஒரு அஞ்சு அடி தள்ளி வந்து கட்டடம் கட்டணும்னு தெரியலையா? குழி ஓரமே கட்டிட்டு கல்லை மீதி பண்ணி எடுத்து போனா சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் என்ன இது சொல்லுங்க பார்க்கலாம்.